ஏனே என்ன இப்படி தேடிட்டு கிடக்கா அங்கேயும் இங்கேயும்?
மாடு நின்னுது ஒரு மாட்டையும் காணல வேணா, அவ்வளோ காணாம போயிட்டு மாட்டை காணலையே.
உன் மாடு வாக்கியாங்கரில் அங்கே நின்றுச்சு, அடுத்த வயல போய் மேஞ்சரா போய் பத்திரு.
ஐயோ
ஐயையோ போச்சு அவன் வயல. ஆ என்னாச்சு?
முள்ளு முள்ளு குத்திட்ட.
முள்ளா இதுலண்ணே?
சரி
ஆமாம் இரு, என்னென்ன வாயை வச்சு எடுத்துட்டு இருக்கா முல்லை செருப்பில்?
சரி, இந்த முள்ளு காலில் ஏறியாச்சு அதுக்குள்ள.
இது நோய் வராதானே செருப்பு வச்சு வாயில்.
சாய் எத்தனை முள்ளு இருக்கு இல்லை?
ஆ ஏப்பா
வேறு இவ்வளோ பெரிய முள்ளு, வேறு இவ்வளோ பெரிய முள்ளு செருப்பில் யாருன்னா கால் விளங்குமா?
ஏன் அம்மாடி
இது இந்த காட்டுக்குள்ளே இது முள்ளு மட்டும் இல்லைப்பா.
விளங்குமா? ஆ என்ன வாயில் போட்டு கடிக்கா முல்லை?
ஏன்னா நினைச்சா இந்த முனையை கடிச்சு விட்ருவேன்.
கடிச்சு விட்டாக்கி யாருக்கும் குத்தாது.
முனையை கடிச்சு விட்டாச்சும் நமக்கும் குத்தாது, இன்னொரு ஆளுக்கும் குத்தாது. அதனால் முள்ளு குத்திட்டு அப்படின்னா முனையை கடிச்சு விட்ருவேன் எப்படியும்.
ஆ சரி சரி.
இது ஒரு நிறைய தேள், சேரா, பச்சை பாம்புல நிறைய கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பச்சை செடி கொடிகள்லாம் நிறைய கிடக்கு பார்த்தியா?
ஆ
இதெல்லாம் நிறைய நமக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இடம் தான் இதில் மாடு மேய்க்கிற இடங்கள்லாம். மாட்டு கூட அலையிறது ஒரு நம்மளை பைத்தியக்காரனே ஆகி விடுது. பாரு, மாட்டை காட்டில் இன்னும் மாட்டை தேடி அலையணும்.
ஆ அம்மா அடுத்த வயலில் போய் தான் பார்க்கணும்.
இனி எங்கே போய் தேடி பிடிக்கன்னு தெரியல. நான் இப்போ 5 மணிக்கு மாடு ஆமாம் யார் வேலையும் மேய்ச்சிட்டு அது வேறு போய் தலைவலி. மாடு மேய்க்க சாதாரண வேலையும் கிடையாதுப்பா இது.
ஆமாம்.
பலரோட ஏச்சி பேச்சு கேலி கிண்டல் எல்லாத்தையும் கேட்டு தான் மாடு மேய்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பெரிய ஒரு விஷயம் இது. இதில் வேறு முள்ளு குத்திட்டு, முள்ளு குத்தினாலும் பரவாயில்ல, நிறையா செடிக்குள்ளே பாம்புலாம் முன்னால் சின்ன வயசுல எனக்கு ஒரு இந்த மாடு மேய்க்கும் போது தண்ணி உள்ளே ஓடிட்டு நடக்கும்போது ஒரு சிவ பாம்பு கடிச்சு விட்டு, கடிச்சு கால் யானை காலமாக வீங்கி பிறகு அந்த வடுவச்சி மலையில் போய் பார்வை பார்த்து விஷத்தை அந்த ஒரு தாத்தா இருந்தாங்க.
ஆ ஆ
ஆனால் இருக்காங்களான்னு தெரியல. முன்ன சின்ன வயசுல எனக்கு விஷத்தை அவங்க இறக்கி எடுத்தேன்னா அதுக்கப்புறம் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உள்ளங்கையில் தேள் கொட்டி கருப்பாக இருக்கலாம், இது தேள் கொட்டினது.
ஆ
ஆனால் என் உடம்புல விஷம் கிடக்கு, ஆனால் என்னைய ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
நயமாக உடம்புல விஷம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கனால இந்த கடித்த விஷ கிருமிகளெல்லாம் வந்து உடம்புல இருக்கனால எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் உண்டாகலை.
ஆ உண்டாவலை.
ஓகே, நம்ம மாடை தேட போவோம்ப்பா.
சரி, இந்த காட்டில் இப்படி அலைதமே உனக்கு இது நோய் இது என்னதும் வேறு எதுவும் எதுவும் இது இருக்கா?
இதில் நம்ம அலையிறது என்ன, மாடு மேய்க்கிறதுல மாட்டுலேருந்து பால் கிடைக்குது, ஆடுலேருந்து பல வருமானங்களும் கிடைக்குது.
சரி. ஆ
ஏன்னா மாதம் ஆடு மேய்க்கிறதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 2 குட்டி 3 குட்டியும் போடும், சில 4 குட்டியும் போடும். அதில் வச்சு நமக்கு கிடைக்கிற பெரிய போனஸு.
ஆ
அதனால் வருஷத்துக்கு ஒரு 10 குட்டி கிடந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷத்தில் 30 குட்டி ஆகலாம், 40 குட்டி ஆகலாம்.
இது நம்ம மேய்க்கிறோம் லாபமானே?
மேய்க்கையில் லாபம் இருக்குது. லாபம் இல்லாமல் ஆடு மாடு மேய்க்க முடியாதுல்ல.
லாபம் இருக்குது. நீ எத்தனை மணிக்கு காலைல வந்துட்டு எத்தனை மணிக்கு போவா?
நான் மதியம் காலையில் வேலைக்கு போயிட்டு மதியம் 1 மணிக்கு தான் மாடு பத்துவேன்.
ஆ
1 மணிக்கு பற்றிட்டு 5 மணிக்கு அடைச்சி பாலை கறந்து சொசைட்டிலேருந்து ஒரு ஆள் வாங்க வீட்டுக்கு வருவாங்க. அவங்ககிட்ட பாலை கொடுத்து விட்டோம், அவங்க கொண்டு போயிடுவாங்க.
சரி சரி.
ஆனால் இது இந்த மாடு கூட அலைகிறதுல நமக்கு என்ன அப்படின்னா காலு கையெல்லாம் நல்லா கால்லாம் நல்லா மாட்டுக்கு கால் எப்படி இருவி கம்பு மாதிரி இருக்குதோ அதே மாதிரி நம்ம காலு நல்லா பவர் ஆயிரும், அட்ராக்ஷனாக இருக்கும் காலை பார்த்தீங்கன்னா.
ஆ பவராயிரும். நல்லா ஓடி ஆடி விளையாடுற மாதிரி.
சரியா, நம்ம ரன்னிங் போகிற மாதிரி இருக்கும் இது வந்து.
ஆ ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அதனால் இது வந்து ஒரு ஜாலியாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது.
ஆ இது வந்து உனக்கு வந்து கஷ்டமாக இருக்குமாண்ணே வர்றதுக்கு?
இது கஷ்டம் ஒன்றும் இல்லை, உடம்புக்கு ஆரோக்கியமாக தானே இருக்குது.
இல்லைன்னா வீட்டுக்கு போய் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்து டயர்டு.
டயர்டு எங்கே நமக்கு இயற்கையான வேலைகளை நம்ம ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால உடம்புல டயர்ட்னஸ் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்தது இல்லை.
ஆரம்பத்தில் மம்முட்டி வேலைக்குன்னு போகும்போது உடம்புல அவ்வளோ ஒரு வலி வேதனை இருக்கும். திரும்ப போக போக பழகிட்டு உடம்பு வந்து வார்ம் அப் ஆகிட்டு ஸ்டெமினா அதுக்கேற்ற போல் உடம்பு ஒத்துழைக்குது, மனசும் ஒத்துழைக்குது.
ஆ ஆ
இதை இயற்கை சார்ந்து நம்ம வாழுறதுனால இது ஒரு பெரிய ஒரு பாரமாகவும் தெரியல.
தெரியல.
அதனால இந்த காடுகளில் மாடு மேய்க்கிறதும் ஆடு மேய்க்கிறதும் அதுலேருந்து வர வருமானமும் நமக்கு அது ஒரு எப்படி வருமானத்தை எதிர்பார்த்தும் இந்த வேலையும் கிடையாது.
ஆ ஆ
விவசாயின்னு எடுத்தாச்சுனாலே விவசாயம் பார்க்குறதும் ஆடு மாடு வளர்க்குறதும் ஒரு பாரம்பரிய பழக்க வழக்கங்களில் ஒரு நமக்கு ஒரு தொழிலாகவே ஆகிப்போச்சு.
சரி சரி.
இதை வந்து ஒரு பழக்க வழக்கங்களும் கிடையாது, ஒரு தொழில்.
ஆ தொழில்.
இயற்கை சார்ந்த பூமியில் இறைவன் கொடுத்த ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த பூமி. இந்த பூமியில் இருக்கிற நம்ம ஆடு மாடுகளெல்லாம் செல்ல பிராணியாக வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிள்ளை வளர்க்குறது போல் வீடோட ஒட்டி உறவாடி நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற சாப்பாடுகளே அது தண்ணியில் எச்சு தண்ணி ஊற்றுறது, பிறகு கழனி தண்ணி எல்லாத்தையும் கலந்து கலந்து அதுக்கு ஒரு உணவாக தான் நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ
நமக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் நடக்கிற கஞ்சி எதுவுமே வேஸ்ட் ஆகாதுல்ல.
ஆ
அதனால அதுக்கு கொடுக்குற ஊட்டச்சத்து, அதுக்கு கொடுக்குற ஒரு புரோட்டீன் மாதிரி இருக்கும். அது பாலும் கொடுக்குது, அது குட்டியும் வளருது.
ஆ ஆ
மாட்டுக்கு அந்த நீ தண்ணியை ஊற்றும் போது அது பால் அதிகமாக கொடுக்குது நமக்கு. நம்மளும் குடிச்சிக்கிடலாம், பாலை எடுத்து தயிர் ஆக்கிக்கிடலாம், நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம், சோத்துல மோர் குடிச்சிக்கிடலாம்.
ஆ ஆ ஆ
அப்போ நம்ம உடம்பு வந்து எப்பவுமே ஒரு கூலாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். நம்ம உடம்புல எப்பவுமே அதிகமான ஹீட் இருக்கும்.
ஆ
நம்ம காடு இருக்கா, நம்ம காட்டுக்குள்ளே வேலை செய்யறதுனால ஹீட்டாக இருக்கும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் உடம்பு வந்து எப்போவுமே நார்மலான ஹீட்டு, மிதமான ஒரு வெப்பமாக இருக்கும் உடம்புல.
ஆ
நல்லா ஒரு ஜாலியாக உடம்பு வந்து ஆரோக்கியமாகவே இருக்கும். அதனால நோய் நம்மகிட்ட இருக்குங்கிற அந்த தாட்டு இருக்காது.
ஆ
எந்த ஒரு காய்ச்சல் இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது. கொரோனாவே கிட்ட வந்ததே கிடையாது.
சரி, நம்ம மாடு அங்கே நிற்கிறேன் போலையா?
அதுதான் தேடி போயிட்டு இருக்கேன். பார்ப்போம், மாடு மேய்ப்போம்.
ஆ சரி.
இன்னைக்கு மாட்டை வீட்டுக்கு கொண்டு போனோன்னா எங்கள் அப்பா வேறு பேசுவாங்க.
ஆ
எங்கள் அப்பா ஏற்கனவே அன்றைக்கே சொல்லிட்டாவே, இவன் மாடு மேய்க்க சரியில்லை, நம்ம தான் போகணுன்னுட்டு.
ஆ
நான் தான் இப்போ வேலை இல்லாமல் சும்மா கிடக்குதே அப்படின்னு இந்த மாட்டு கூட சுற்றிட்டு அலையுமான்னுட்டு வந்து மேய்க்க வந்திருக்கேன்.
ஆ சரிண்ணே.
ஆனால் ஒழுங்காக மாட்டை வீட்டுக்கு கொண்டு போகல, நாளைக்கு நீ மாடு மேய்க்க விட மாட்டாவ.
சரி.
நீ உன் மேய்ப்பு சரியில்லை, நீ வீட்டில் இடல நான் போவேன்றவ.
ஆ ஆ
எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்ம மேய்ப்போம்னு நான் பார்த்துக்கிட்டு மேய்ச்சிட்டு அலையிறேன்.
சரி.